அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த முஃமினீன்களே, இன்னும் ஒரு சில தினங்களில் ரமலான் நம்மை பிரிந்து செல்லக்கூடிய நேரத்தில் நமக்கு ஒரு முக்கியமான கடமையை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். அந்த கடமைதான் சதகத்துல் ஃபித்ர் என்ற பெருநாள் தர்மம். நம்மில் ஒவ்வொருவரின் மீதும் அந்த தர்மம் கொடுப்பது கடமையாக்கப்பட்டுள்ளது என்பதை முதலில் உணர வேண்டும். பணக்காரர்கள், செல்வந்தர்கள் தான் சதக்கத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டும் என்பது கிடையாது. ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீதும், ஏன் அன்றைய நாளில் பிறந்த குழந்தையின் மீது கூட இந்த சதக்கத்துல் ஃபித்ர் என்பது கடமையாக்கப்பட்டுள்ளது என்ற அளவிற்கு நம்முடைய மார்க்கம் இதற்கு மிகவும் முக்கியத்துவம் அளிக்கின்றது. அதற்குண்டான காரணம் என்ன? இந்த பெருநாள் தர்மம் எதற்காக நாம் கொடுக்கிறோம்? இதனை கொடுப்பதன் மூலமாக நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பலன் என்ன என்பதை பற்றி நாம் இந்த பதிவில் காண இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். முதலில் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரமலான் நோன்பு பெருநாள் தர்மத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய தூதரான நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களுக்கு கடமையாக்கி தந்துள்ளார்கள் என்ற நேரடியான ஹதீஸிலும் சதக்கத்துல் ஃபித்ர் என்பது நம்மின் மீது கடமை என்பதை நாம் முதலில் தெரிந்து கொண்டாக வேண்டும். சதக்கத்துல் ஃபித்ருடைய சட்டம் பல மதுஹபுகளிடத்தில் அளவுகோல் வேறுப வேறுபட்டதாக இருந்தாலும் கூட இஸ்லாத்தை பொறுத்தவரை இது கடமை, இதை நாம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. இந்த சதக்கத்துல் ஃபித்ருனுடைய மூன்று நோக்கங்களை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு தெரியாமல் கொடுக்கக்கூடாது. எதுக்குத்தான் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு அதனுடைய நாலேஜ் ஓரளவாவது நமக்கு இருக்க வேண்டும் என்பதைத்தான் உணர்த்தும் வண்ணமாக இந்த மூன்று நோக்கங்களை நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலாவது நோக்கம், நோன்பாளி என்பவர் வீணான காரியங்களில் செயல்களில் நோன்பு வைத்திருக்க சமயத்தில் நிறைய பாவம் செஞ்சிருக்கலாம், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபட்டிருக்கலாம். இந்த மாதிரியான பாவகரமான விஷயங்களுக்கு அதனுடைய மகுஃபிரத்திற்காக வேண்டி, அதற்கு ஈடுகட்டுவதற்காக வேண்டி ஒரு பரிகாரமாக இந்த சதக்கத்துல் ஃபித்ரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கியுள்ளார்கள். இது முதலாவது நோக்கம். இரண்டாவது நோக்கம், ஏழைகளுக்கு பெருநாள் அன்று மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவார்கள். நாமெல்லாம் புது புது ட்ரெஸ் போட்டிருப்போம். ஆனால் ஏழைகள் என்ன செய்வாங்க? அவங்களுக்கு யார் காசு தருவா? அவங்களுக்கு யார் உதவி செய்வா?
சந்தோஷமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நாம் தான் நம்முடைய சகோதரர்களுக்கு, நம்முடைய தங்கைகளுக்கு நாம் பொருட்களை கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நம்மை போன்று அவர்களையும் மகிழ்ச்சி உற வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சதக்கத்துல் ஃபித்ர் என்பது கடமையாக்கப்பட்டுள்ளது என்பது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், ரமலானில் முழுமையாக நோன்பு வைக்க அல்லாஹ் கொடுத்தான் அல்லவா? எத்தனையோ பேர் நோன்புலை நோன்புலையும் கூட நோன்பு வைக்க முடியாத சூழ்நிலை. காரணம் உடம்பு சரியில்லை, சரியான காலகட்டம் அமையலை, இப்படி பல்வேறு விதமான காரணங்கள் காரியங்களின் காரணத்தினால் இந்த நோன்பை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் முப்பது நோன்பு இருபத்தி எவ்வளோ நோன்பு வருதோ அவ்வளோ நோன்பையும் நமக்கு நோக்கக்கூடிய ஆரோக்கியத்தையும் அதனுடைய சக்தியை நமக்கு கொடுத்தான்ல அல்லாஹ், அதுக்கு முதலில் நன்றி செலுத்த வேண்டும். அந்த நன்றியாகத்தான் இந்த சதக்கத்துல் ஃபித்ரை நாம் பெருநாள் அன்று கொடுக்கிறோம் என்ற இந்த மூன்று காரியங்களையும் இந்த மூன்று காரணங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக சுனன் இப்னு மாஜா என்ற நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது யாரின் மீது கடமை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்களாகிய சுதந்திரமான ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் என அனைத்தின் மீதும் கடமையாக்கப்பட்டுள்ள ஒன்று என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சதக்கத்துல் ஃபித்ர் என்ற அந்த பெருநாள் தர்மத்தை வழங்கி நம்முடைய அனைத்து குறைகளையும் நம்ம அனைத்து பாவங்களையும் என்னெல்லாம் இந்த நோன்பில் நாம் குறைகள் வைத்திரு வைத்திருந்தோமோ அந்த குறைகளை அல்லாஹ் போக்கி நல்லவர்கள் கூட்டத்தில் நம்மை சேர்த்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.